Hi hello welcome to Sunday morning. இன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா ஆத்தாக்கும் அப்பச்சிக்கு சாமி கும்பிட்டுலான்னு சொல்லிட்டு அம்மா கூப்பிட்டுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்றதுக்காக அம்மா படையல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ சமையலெல்லாம் நானும் தங்கச்சி எல்லாமே பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா இங்கே வந்து படையல் போடுறதுக்கு எல்லாமே இங்கே செட் பண்ணுறது, அவங்களுக்கு துண்டு வேஷ்டி சேலை எல்லாமே எடுத்து வருஷ வருஷத்துக்கு சாமி கும்பிடுவாங்க. போன வாரம் கும்பலானா ஆடி அமாவாசை அவங்க நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த வாரம் கும்பிட்டுடலான்னு சொல்லிட்டு பொள்ளாச்சி சரியான கூட்டங்க கடை வீதி. ஏன்னா எல்லாருமே இந்த வாரம் தான் சாமி கும்பிட்றாங்க போல். ஆத்தா வந்து ரொம்ப சைவம். ஸோ அதனால் அவங்களுக்கு கௌரி கிருஷ்ணா சாப்பாடுனா ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு வாங்கி வச்சாச்சு. மற்றவங்களுக்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாமே வாங்கி வச்சு அவங்களோட அம்மா அப்பா, அப்பாவோட அம்மா அப்பா நாலு பேருக்குமே சாமி கும்பிட்டோம். ஸோ நம்ம என்றைக்குமே பார்த்திங்கன்னா குலதெய்வம், அதாவது நார்மலாக நமக்கு இஷ்ட தெய்வம், அதுக்கு அடுத்து முன்னாடி குலதெய்வம், அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டு பெரியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம முதல்ல நம்ம மூதையார்களை கையெடுத்து கும்பிட்டு அவங்களோட வந்து நினைவு நாளை வந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் நினச்சி பார்க்கணும். அதுக்கப்புறம் குலதெய்வம், அதுக்கப்புறம் தான் நம்ம இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் அதை வந்து வழக்கமாக நம்ம வந்து ஆடி மாதம் ஒருத்தவங்க கும்பிடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க அவங்க வந்து ஏதோ ஒரு அமாவாசை திதியில் கும்பிடுவாங்க. ஸோ நாங்கள் நான்வெஜ் செய்கிறனால ஆடி மாதத்துல கும்பிட்றோங்க. ஆடி பதினெட்டு ஒவ்வொருத்தவங்க கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக உடஞ்சிது. தேங்காய் உடையிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆத்தா தாத்தா அப்பச்சி எல்லாமே நல்லா ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கொள்ளு பேரன் பேத்தி எல்லாருமே வந்திருக்காங்க அப்படிங்கிறக்காகவே தேங்காய் சூப்பராக உடஞ்சிது. அப்போவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த வருஷம் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சூடம் எல்லாமே அப்படியே காமிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வந்து முதல்ல அப்பா வந்து முத்தவரங்காட்டி அவர் முதல்ல தீபாராதனை எல்லாமே காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொட்டு கும்பிட்டு போயிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி அம்மா வந்து நீங்கள் காட்டுங்கம்மா அப்படிங்காட்டி அம்மாவும் சூடமெல்லாம் காமிச்சாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா அம்மா வந்து மாமனார் மாமியாராக இருக்கட்டும், தாத்தா பாட்டி அவங்க அம்மா அப்பாவாக இருக்கட்டும், எப்போவுமே நினச்சிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில். அதே தான் எனக்கும். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டியோட, அதாவது அவங்க வாழ்கிற வயசுலேயே அவங்ககிட்ட நிறைய விஷயத்த பேசி ஒவ்வொரு வாழ் அவங்களோட வாழ்க்கையில் என்னென்னலாம் நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்குவேன். அதே மாதிரி அவங்க பயங்கரமாக எனக்கு அப்போவே ஆசீர்வாதமெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க ஆசீர்வாதத்தினால தான் நான் வந்து ஏதோ இந்த அளவுக்காவது நான் இருக்கிறேன். ஸோ அவங்க ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்குது. ஸோ ஹஸ்பண்ட் எல்லாமே தீபாராதனை எல்லாம் காமி சாமி காமிச்சு கும்பிட்றாங்க. சரி கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கம்பெனியில் ஏதாவது வேலைன்னு சொல்லிட்டு அவங்களும் கோயம்புத்தூருக்கு போயிட்டாங்க, கடா வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்ட்டு தங்கச்சி தங்கச்சி பையனை மட்டும் சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டீஸ் எல்லாம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கலாம். அவங்களுக்கெல்லாம் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி எல்லாம் யாருன்னு தெரியாது, எப்படி சாமி கும்பிடணும்னு தெரியாது, என்னென்ன ஐட்டெல்லாம் வச்சுருக்காங்கன்னு நல்லா பார்க்கட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்களையும் அவங்க கையால் எடுத்து சுற்றி வைக்கணுங்க. ஒவ்வொருத்தங்க பார்த்திங்கன்னா சும்மா திண்ணூறு மச்சு வச்சுட்டு போ அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்களுக்கும் எப்படி சாமி கும்பிடணும், அவங்களையெல்லாம் எப்படி மதிக்கணும் எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இது நம்ம தலைமுறையோட முடியக்கூடாது, எல்லா தலைமுறைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ பொண்ணுங்களையும் நல்லா தொட்டு கும்பிடுங்கன்னு சொல்லிட்டு தொட்டு கும்பிட்டு நானும் பார்த்திங்கன்னா கடைசியாக மனசார ஏன்னா எல்லோரும் கும்பிடும்போது கும்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசியாக மனசார கும்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் கதவை சாத்தி அவங்க சாப்பாடு சாப்பிட்டுன்னு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் மாடிக்கு போய் காக்காய்க்கு வைக்கலான்ட்டு அப்படின்னு போனோங்க. போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரே இது ஹாப்பியாக இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே அப்போ தான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போகிறோம். காக்காவை கூப்பிடக்கூட கிடையாது வா வான்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எங்களுக்காகவே பில்டிங்கில் அங்கங்கே நின்றுச்சுங்க. எங்களால் அது எ எப்படி சொல்கிறது, எப்போயுமே கா கான்னு ரொம்ப நேரம் கூப்பிடணும். ஆனால் நாங்கள் வச்சுட்டு இந்த அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க இந்த பக்கம் வந்துட்டோம். அப்புச்சி வந்தாச்சு, தாத்தா வந்தாச்சு, அப் அதுக்கப்புறம் ஆத்தா வந்தாச்சு, பாட்டி வந்தாச்சு. நாலு பேரும் அட்டன் டைமில் அடுத்தடுத்து வந்துட்டாங்கங்க. எங்களால் நம்பவே முடியல. எப்படி கரெக்டாக நாலு பேருக்கு சாமி கும்பிட்டோம், அந்த நாலு பேரும் கரெக்டாக வந்துட்டாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாங்களும் எல்லாமே சாப்பிட்டுட்டோம். நைட்டு பார்த்திங்கன்னா தங்கச்சி வீட்டுக்காரு கம்பெனிலேருந்து கெடா வெட்டுன்னு பிரியாணி, லெக் பீஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லாமே சாப்பிட்டுட்டு செம்ம என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. Thank you.